இது ஒரு கழித்தல் கணக்கு. லீனாவிடம் உள்ள பொம்மைகள் 9. இந்த எண்ணை 9 என்று எழுதிக்கொள்வோம். அவளிடம் தினகரை விட ஒரு பொம்மை அதிகமாக உள்ளது. அவளிடம் தினகரை விட ஒரு பொம்மை அதிகமாக உள்ளது. அப்படியானால் தினகரிடம் இருப்பது எத்தனை பொம்மைகள்? அதுதான் கேள்விக்குறி. எத்தனை பொம்மைகள் தினகரிடம் இருக்கின்றன? இதை கேள்விக்குறியாகவே போடுவோம். தினகரிடம் லீனாவை விட குறைவான பொம்மைகள் இருக்குமா? லீனாவிடம் தினகரை விட ஒரு பொம்மை அதிகமாக உள்ளது. ஆகவே லீனாவிடம் அதிக பொம்மைகள் இருக்கும். எத்தனை பொம்மைகள்? ஒன்று அதிகம். ஆகவே தினகரிடம் லீனாவை விட ஒரு பொம்மை குறைவாக உள்ளது. குறைவு என எப்படி எழுதுவது? ஒன்றை கழித்தால் போதும். இதன் அர்த்தம் ஒன்று குறைவு. ஒன்று குறைவு. தினகரிடம் லீனாவை விட ஒரு பொம்மை குறைவாக உள்ளது. அப்படியானால் தினகரிடம் எத்தனை பொம்மைகள் உள்ளன? 8 பொம்மைகள். இதை காண இன்னொரு வழி, லீனாவின் பொம்மைகளை வரையலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இங்கே 9 பொம்மைகள் உள்ளன. இவை லீனாவிடம் இருப்பது இல்லையா? தினகரிடம் இதைவிட ஒன்று குறைவாக இருக்கும். குறைவாக இருப்பது 1. அந்த ஒன்றை எடுத்துவிட்டால் மீதம் 8 பொம்மைகள். அடுத்து பார்க்க போவது இன்னொரு கணக்கு. இது ஒரு சின்ன பெட்டியின் எடை. இந்த சின்ன பெட்டியின் எடை பெரிய பெட்டியை விட 7 கிராம் குறைவு. சின்ன பெட்டியின் எடை 6 கிராம். அதை எழுதுவோம். சிறிய பெட்டியின் எடை 6 கிராம். நாம் பெரிய பெட்டியின் எடையை கண்டுபிடிக்க வேண்டும். அப்படியானால் பெரிய பெட்டியின் எடை என்ன? அதுதான் கேள்விக்குறி. சென்ற முறை பார்த்த கணக்கைப் போலவே செய்யலாம். பெரிய பெட்டியின் எடை அதிகம் இருக்குமா குறைவாக இருக்குமா? பெரிய பெட்டியின் எடை அதிகமாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே பெட்டியின் பெயரை மட்டும் பார்க்கக்கூடாது. பெட்டி எவ்வளவு பெரிதாக உள்ளது என்பதை பார்க்க வேண்டும். இங்கே கொடுக்கப்பட்ட எடையை பார்க்க வேண்டும்.
பெரிய பெட்டியின் எடை சிறிய பெட்டியை விட 7 கிராம் அதிகம். இப்போது பெரிய பெட்டியின் எடை தெரிய சிறிய பெட்டியின் எடையையும் பெரிய பெட்டியின் கூடுதல் எடையையும் கூட்ட வேண்டும். அப்படி கூட்டினால் கிடைக்கும் அளவுதான் பெரிய பெட்டியின் எடை. ஆக 6 கூட்டல் 7 சமம் 13. இப்பொழுது பெரிய பெட்டியின் எடையை கண்டுபிடித்து விட்டோம். 6 கூட்டல் 7 13 தான் பெரிய பெட்டியின் எடை.